Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தாவை வந்து தூக்கிட்டா நிச்சயம் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலான்னு கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. இதை வந்து முறியடிக்கிறாங்க நம்ம வீரா. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. விஜய் ஒரு பக்கம் வந்து கேட்குறாங்க, என்னது எல்லாரும் வந்து குட்டி கலாட்டா எதுவும் பண்ணாமல் அமைதியாகவே இருக்கீங்களே, கல்யாணம்னா இப்படி தான் பண்ணுவாங்களா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இல்லாமல் என்ன கல்யாணங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம விஜய். ஓகே நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் சொல்லி எல்லாருமே வந்து கை கோத்துக்கிட்டு ஒத்துமையாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. கண்மணி மட்டும் நான் மட்டும் வரல, நீங்கள் எல்லாரும் ஆடுங்கன்னு கார்த்தியை சுற்றி பிருந்தாவை சுற்றி ஆடிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீராவும் சரி. இந்த பக்கம் நம்ம மாறனும் வந்து சந்தோஷமாக விஜய் கை கோத்துக்கிட்டு சூப்பராக வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க கண்மணி. ஓ நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா, ஓகே ஓகே. என்னம்மா நீ வந்து டான்ஸ் ஆடலையா, உனக்கு இந்த கல்யாணம் வந்து பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பேச்சுக்கு தான் இங்கே தான் மதிப்பே கிடையாது, மூணு மருமகளும் எங்கள் வீட்டிலேருந்து எடுத்திருக்கீங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக அவங்க மட்டும் உட்காடுறாங்க. இப்போதைக்கு உங்கள் நிம்மதியும் சந்தோஷமும் கெடுக்கணும்னா நான் எந்த விதத்துலையும் காரணம் இல்லைங்கிற மாதிரி நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிச்சுட்டு அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என் க கல்யாண பொண்ணு என்னோடய தங்கச்சி தான், நீங்கள் கூட்டிகிட்டு போகணும் சரியா, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைங்கிற மாதிரி நான் வந்து கதை கட்டி விட்டுருவேன். அதுக்கப்புறம் கார்த்திக்கு வேறு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன்னா நிச்சயம் இந்த இடத்துல பிருந்தா மருமகளாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நான் சொல்கிறத மட்டும் பண்ணு. நான் ஒரு ஃபோட்டோ அமைச்சிருக்கேன்ல, அவள் தான் பிருந்தா, பார்த்துடா கவனமாக பார்த்துக்கணும் சரியா, அவள் என்னோட சொந்த தங்கச்சி. சரி மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதம் இருக்குது, நம்ம சம்மதம் இல்லாத அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணோம், புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சு மேடம், அவங்களுக்கே தெரியாமல் வந்து கூட்டிகிட்டு போகணும் சரிங்களா, பண்ணது நீங்கள் தானே, வெளியில் எதுவும் சொல்லக்கூடாது. ஓகே ஓகே கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. மெகந்தி ஃபங்க்ஷனில் வந்து மருதாணி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு. அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக வந்து சின்ன சின்ன கேம் தான் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து சொல்கிறாங்க, ஏய் எனக்கும் வந்து வச்சு விட்றா மெகந்தி, எனக்கெல்லாம் வைக்க தெரியாதே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, எல்லா ஜோடிகளுக்கும் மெஹந்தி வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்டு தான் வைக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ராகவன் வந்து கண்மணி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. வா அங்கே எல்லாரும் உன்னை கூப்பிட்றாங்கன்னு சொன்னோன்னே எதுக்கு இவன் இப்படி அவசரப்பட்டு கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்லி சேரில் வந்து உட்கார வச்சோன்னே இப்போ மெஹந்தி வந்து போடணுமா, அதுக்காக தான் இங்கே வந்து வந்திருக்கோம், நான் தான் உன் கையை பிடிச்சி போடணும்னு சொல்லிட்டு கையை அவன் பிடிச்சி அப்படியே வந்து மெஹந்தி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது சத்திய சோதனையாக இருக்குது, சரி சிரிச்ச முகமாகவும் இருப்போம், இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே வந்து பிருந்தாவை கூட்டிகிட்டு போயிடுவாங்களே, அது வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிட்டு கண்மணி வந்து பேசுகிறாங்க, எல்லாரும் வந்து வரைகிறத விட நீங்கள் வந்து டிசைனாக வந்து சூப்பராக வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் சரிங்களான்னொன்னே, சரி நான் எனக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே கியூட்டாக அழகாக வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. மாறன், வீரா, பிருந்தா எல்லோரும் வந்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிருந்தாக்கு கார்த்தியும் சூப்பராக வந்து வரைஞ்சிட்டு இருக்காங்க. வின்னர் யாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது யார் கை வந்து சவக்குதோ அவங்க தான் வின்னர், ஒரு மணி நேரம் கழித்து பார்ப்போம்னு சொல்லி ஒரு மணி நேரம் கழித்து வந்து தண்ணியில் வந்து கையை வந்து அலசுறாங்க. உடனே கலரில் வந்து மாறன் வீரா ஜோடி தான் வந்து ஜெயிச்சிருக்கு. அடுத்தது பிருந்தா கார்த்தி, கடைசியாக தான் வந்து கண்மணி ராகவன்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், உன் மேலே எனக்கு அன்பு பாசம் இருந்தால் தானே கை நல்லா சவக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரிங்க நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து பிருந்தா மாட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க. இதாண்டா சரியான சந்தர்ப்பம் பார்த்துக்கடானுங்கிற மாதிரி யோசிக்கும்போது இப்போதைக்கு நம்ம கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, பிருந்தாவை மட்டும் கூட்டிகிட்டு போனால் நம்ம மேலே தான் சந்தேகம் வரும். இப்போ விஜயும் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடாது, விஜய் மேலே பழி தூக்கி போடணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெள்ளந்தியாக இருக்கா, அவள் என்னை மாட்டி விட்டால இந்த விஷயத்தில் அவளை நான் மாட்டி விட்றேன்னு கண்மணி வந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. டேய் இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போங்கடான்னு சொன்னோன்னே, இந்த பொண்ணு யார் மேடம்? இந்த பொண்ணு மேலே என்டையர் பழியும் தூக்கி போட்டுடலாம், அப்போ தான் நான் தப்பிக்க முடியும். சரி மேடம் சூப்பர், அதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவை கரெக்டாக வந்து பார்த்தோன்னே அப்படியே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து தூங்க வச்சிடுறாங்க. அதே மாதிரி விஜயை வந்து தூங்க வச்சிடுறாங்க. காய்கறி மூட்டையெல்லாம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து பிருந்தாவையும் நம்ம விஜயும் பத்திரமா வந்து வச்சிடுறாங்க. இந்த பக்கம் சுற்றி சுற்றி வந்து வீரா வந்து கேட்குறாங்க, பிருந்தாவை பார்த்தீங்களா? என்ன வீரா உன் கூட தானே பேசிகிட்டு இருந்தா பேசிகிட்டு இருந்தா யாரோ ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப ரூமுக்கு போயிட்டு வரேன்னு தான் சொன்னான், இப்போ ரூம்லேயும் இல்லைனா கண்மணி நீ தான் காரணமா, நான் மாட்டுக்கு இங்கே நிற்கிறேன், என் பேச்சை கேட்கவே இல்லை, நீ வந்து மற்றவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு பிரச்சனைனா நீ என்கிட்ட கேட்கலாம், நான் வந்து அப்படி செய்யறவன் தான், ஆனால் பிருந்தாக்காக நான் என்னத்தை செய்ய போகிறேன், சும்மானு இரு, என் தங்கச்சி காணும்னா இந்த கல்யாணத்தில் அவளுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, நீங்களாக எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு கண்மணி மட்டுக்கும் போகிறாங்க. தேடுங்க தேடுங்க அவள் கண்ணிலே வந்து படமாட்டான்னு சொன்னோன்னே வள்ளியிலேருந்து எல்லாரும் வந்து தேடுறாங்க. காய்கறி மூட்டைக்கு பக்கத்தில் வந்தோடனே அவங்களுக்கெல்லாம் வந்து தூக்கி வாரி போட்டுருது, என்னடா அது இப்போ இது எல்லாத்தையும் வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா வீரா வேற இங்கே வந்து நிற்கிறாங்க. கண்மணி வந்து சொல்லியிருக்காங்க வீரா வந்து ரொம்ப கெட்டிக்காரின்னு, இப்போ நம்ம எப்படி சொல்லி சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துல வந்து மாறன் வந்து வராங்க. என்னாச்சு பிருந்தாவை காணோம் அப்படின்னு சொல்லும்போது வா வேற எங்கேயாவது போய் தேடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே இங்கேயும் எங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து திருப்பியும் வந்து வீராவுக்கு சந்தேகம் வருது, நான் எதுக்கும் அந்த காய்கறி இருக்கிற இடத்துல வந்து பார்த்துட்டு வந்துடுறேன், நிச்சயம் கண்மணி கூட ஏதாவது சதி செஞ்சுருக்கலாம்ல, கண்மணி சதி செஞ்சால் எனக்கு ராகவனுக்கு கார்த்திக் சதி செய்யலாம், ஆனால் பிருந்தாவுக்கு சதி செய்யலாமா, இது மாதிரிலாம் நம்ம யோசிப்போம்னு சொல்லிட்டு தான் அவள் இது மாதிரி புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணியிருப்பா, எதுக்கும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த காய்கறி பக்கத்தில் வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம வீரா வெயிட் பண்ணி பார்ப்போம்.